வணக்கம் மகளே, இந்த வீடியோல ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம ஆனந்தி அண்ட் பவித்ரா ஜனனி இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நம்ம கண்டென்ட் கொடுத்தே ஆகணும்னு நினைச்சு பயங்கரமா கண்டென்ட் ஏதாவது ட்ரை பண்ணி கொடுத்துருவோண்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நைட்டு unseen ல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த unseen வீடியோ தான் இப்போ வந்து டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கொஞ்சம் டல்லா பேசுனா கோச்சிக்காதீங்க, ஏன்னா அன்டைம்ல வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கறதுனால கொஞ்சம் டல்லா தான் இருக்கும். மேட்டர் மட்டும் புரிஞ்சிடும், புரியுற மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி முடிச்சிடும். சரியா? மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம பவித்ரா ஜனனி ஆனந்தி இவங்க ரெண்டு பேரும் யாரு யார்கிட்ட இந்த டைலாக் சொல்றாங்கன்னு தெரியல. அது எந்த டைலாக்னா, அடியே அடியே நம்ம பேசுறது கேமராவில் பதிவாகலையாமாடி, வாடி இந்த ரெண்டு கேமராவில் போய் பதிவு பண்ணி விடுவோம், சீக்கிரம் ஓடியாடி, வரும்போது கொட்டை பாக்கு இருந்தா ரெண்டு எடுத்துட்டு வாடி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேர், அது பவித்ரா ஜனனி ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா சிலரை பத்தி அப்படியே பதிவு பண்ணணும் அப்படிங்கிற முடிவுலேயே வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன், நீங்க பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பவித்ரா ஜனனி ஆனந்தி வந்து பேசிக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னா, முதல்ல நான் தலைப்பா வச்சிருக்கிறது அன்சிதா தர்சிகா விஜே விஷால் மன்மதன், சரிங்களா? மன்மதன் விஷால், விஜே விஷால்ல மன்மதன் விஷால், இவங்க மூணு பேரோட கண்டனை பத்தி பேசிக்கிறாங்க. அவங்க மூணு பேரும் ஒரு விஷயத்தை பேசி அதை பைசல் பண்ணி ஒரு பக்கம் போயிட்டாங்க. ஆனா அதுல இவங்க ரெண்டு பேருக்கு என்ன வைத்தெரிச்சல் அப்படின்னு தெரியல. உண்மையா சொல்ல போனா தர்சிகா விஜே விஷால் லவ் பண்றாங்க. அந்த நிலவுல வந்து பாத்தீங்கன்னா விஜே விஷால் ஒரு கேம் பிளே பண்றான். அது பிடிக்காத அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் ஒரு இது பேச போறாங்க. அதை பேச போறதுனால அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை ஈடுபடுது. அது அவங்கள இருந்தே ஒதுக்கிட்டாங்க. இதை இவங்க நேத்தில இருந்தே என்ன பண்றாங்கன்னா, அவங்க உள்ள இருந்து அன்சிதா உள்ள இருந்து நீ பொசசிவா இருக்க சொல்லு, தர்சிகா வந்து விஷால்கிட்ட பேசுறதுல நீ பொசசிவ் ஆகுறன்னு சொல்லுன்னு அன்சிதாக்குள்ள ஒரு லவ் கண்டென்ட் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஒரு கேவலமான வேலையை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, சரியா? ஏன்னா இப்ப கூட பாத்ரூம்ல நேற்று வரைக்கும் லைட்டா டவுட் தான் இருந்தது. பட் இப்ப கூட பாத்ரூம்ல வந்து அவங்க பேசும்போது எனக்கு கன்ஃபார்மே ஆயிடுச்சு, ரைட்டா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாவது ஹேர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. பவித்ரா ஜனனி தர்சிகாவை அப்படிதான் நினைச்சிட்டாங்க, ஆனந்தியும் அப்படிதான். அன்சிதாவாவது இதாவது அதெல்லாம் போயிட்டு தொலையுது, நமக்கு கண்டென்ட் முக்கியம், கேமராக்கு முன்னாடி கண்டென்ட்டை குடுறி பவித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவங்க லவ் பண்றாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தர்சிகா லவ் பண்றாங்க, இல்ல ரெண்டு பேரையுமே லவ் பண்ணிட்டு போறாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான விஷயத்த வந்து இங்க பதிவு பண்றாங்க அப்படிங்கிறதான். அதே மாதிரி பவித்ரா ஜனனி அவங்க பங்குக்கு மத்தியானம் போட்டு காமிச்சாங்களோ இல்லையோ, மதியம் நம்ம ஒரு விஷயம் போட்டோம் பேசி விட்டோம், அதை காமிச்சாங்களோ இல்லையோ தெரியல, இன்னொரு தடவை பதிவு விட்டுரும், பதிவு பண்ணி விட்டுரும் நம்ம பங்குக்கு அப்படின்ட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏய் அவன் இப்ப கூட பாட்டி பொழுதன்னைக்கு ஒன்னா உட்காந்துருக்கான், அவளுக்கு கையில மருந்து பட்டுச்சான், இது சூடு ஏதோ நெருப்பு எரிஞ்சிச்சான், அதனால வந்து பேஸ்ட் அவன் தான் வச்சு விடுமா, இன்னொரு கை இல்லையான்னு டைலாக்கை மாத்தாம அப்படியே ஸ்கிரிப்ட்ல உள்ள டைலாக் அப்படியே சொல்ற மாதிரி பதிவு பண்றாங்க. இப்போ வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தி கேட்டிருப்பாங்க, ஏன்டி எஸ் ஜே சூர்யா மாதிரி சொன்னதே சொல்றேன்னு. அந்த இடத்துல பவித்ராவே வச்சு அட்டாக் பண்ணி விட்டுருப்பாங்க ஆனந்தி, சரியா? இது வந்து நடந்திருக்கு. இது முதல் விஷயம். இதுல வந்து ஃப்ரெண்டாவது ஹேர் ஆகுதுங்கிற மாதிரி இவங்களுக்கு கண்டென்ட் முக்கியங்கிற மாதிரி இறங்கிட்டாங்க பவித்ரா ஜனனி இவங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரோட வன்மை எண்ணத்தை பத்தி உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க. ரெண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய வன்மம் அடுத்ததா கொட்டப்படுற ஆள், அதாவது கண்டென்ட் கிரியேஷனுக்காக அடுத்ததா தாக்கப்படுற ஆள் வந்து பாத்தீங்கன்னா தீபக். தீபக் அட்டாக் பண்றாங்க. எதுக்கு அட்டாக் பண்றாங்க அப்படின்னா, பிக் பாஸ் சொல்லிவிட்டாராம், இந்தாம்மா இந்தாம்மா நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்க, இந்த வாரத்துல இருந்து நம்ம வீட்டுல மாதிரி இருக்கிற மாதிரி இருங்க, நீங்க நீங்க உங்க வீட்டுல இருக்கிற மாதிரி இருங்க அப்படின்ற சொல்லிவிட்டாராம். ஸோ அதனால இவங்க எப்படி இருக்க போறாங்களா, அவங்கவுங்க வீட்டுல இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்களாம். ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண மாட்டாங்களாம். ஃப்ரிட்ஜில் போய் அவங்க இஷ்டத்துக்கு எடுத்து திம்பாங்களாம். அதெல்லாம் ஒரு சுதந்திரமா இருக்க மாட்டேதான் இவங்களுக்கு எல்லாம் கஷ்டமா இருக்கும். அதை பவித்ரா ஜெனி சொல்ற, எனக்கு வந்து ஒரு ஹாஸ்டல்ல இருக்கிற மாதிரி இருக்குடி, ஒரு மாதிரி பண்றாங்கடி இவங்களாம், ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்றாங்க, அது எனக்கு சுத்தமா என்ன சொல்றதுன்னே தெரியலடி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்ல தெரியாம தான் கேட்கறேன், தின்னுட்டு தூங்குறதுக்கு உங்க வீட்டுல இருக்கிறது நீ வீட்டுல இருந்திருக்கலாமே, உங்களுக்கு நாளைக்கு இவ்வளோன்னு பட்ஜெட் போட்டு சம்பளம் கொடுத்துட்டு உங்களை ஃப்ரீயா எல்லாத்தையும் எடுத்து தின்னுட்டு போங்கன்னு சொல்றது அங்க வச்சிருக்காங்க. இங்க வந்தா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சரி அது இருக்கட்டும். இதை எதுக்கு இவங்க கண்டென்ட்டா பேசுறாங்கன்னா, இன்னும் ஒரு 3 நாள் டைம் இருக்கு இல்லையா, 3 நாள் இன்னும் 2 நாள் டைம் இருக்கு, 3 நாள் இருக்கு, ஆமா சனிக்கிழமையோட 3 நாள் இருக்கு இல்லையா. இந்த 3 நாள்ல இவங்க என்ன பிளான் பண்றாங்க, எப்படியாவது இவன் மேல ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்டை வச்சு பண்ணி அதை வச்சு இவன் என்ன பண்ணுவான், அவன்கிட்ட இருக்கிற ரோஸை ஒன்னையாவது புடுங்கி எடுத்துருவோம் அப்படிங்கிறத அவங்க 2 பேரோட பிளானு. இது அப்படியே ஒரு ஒருத்தரா மேனிபுலேஷன் பண்ணிக்கிட்டே வராங்க. ஆனந்தி இவங்க 2 பேரும் பேசி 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 அப்படியே வீடு ஃபுல்லா ஓரளவுக்கு பொண்ணுங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இவங்க மேனிபுலேட் பண்ணிட்டாங்க. இவங்களோட முக்கியமான குறிக்கோளே என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தீபக்கோட ரோஸை வந்து புடுங்கணும் அப்படிங்கிறதான். இல்ல தெரியாம தான் கேட்கிறேன், உங்க வீட்டுல இருக்கிற மாதிரி இருங்க அப்படின்னு சொன்னதுக்கும் தீபக் வந்து ஷூ அடுக்க சொன்னாரா மக்களே, ஷூ அடுக்கி வைக்க சொல்லியிருந்தாராம். ஷூ வந்து அடுக்கி வச்சுட்டாங்க. அதே மாதிரி சாப்பாடு சம்திங் என்னமோ சாப்பாடு வந்து கரெக்டா அளவுல கொடுக்குறாங்களா, ஃப்ரிட்ஜை எல்லாரும் ஓப்பன் பண்ணணும். இது 2 பிரச்சனையும் காரணம் பண்ணி இந்த விஷயத்தை வந்து மக்கள், அதாவது வீட்டுக்குள்ள இருக்கிற பொண்ணுங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா மேனிபுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா தீபக்கோட கேப்டன்சியை புடுங்கணும் அப்படிங்கிறதான். நீங்க உங்க வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஏன் இங்க வந்து டிசைன் டிசைனா ட்ரெஸ் போட்டு சுத்துறீங்க? வீட்டுல என்ன போட்டுட்டு சுத்துவீங்களோ அதே போட்டு சுத்த வேண்டியதுதானே. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் மற்றும் சாச்சனாவை கோத்து விட்ட தருணம். ஜாக்லின் கிட்ட சாச்சனாவை கோத்து விட்ட தருணம், சரிங்களா? இந்த சாச்சனா அது ஒரு பைத்தியக்கார மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கு. அது என்ன பண்ண போகுது, எதுக்கு பண்ணுது அப்படின்னே தெரியல. எதுக்கு சிரிக்கிறோம், எதுக்கு முறைக்கிறோம், எதுக்கு சண்டை போறோம், ஒன்னும் தெரியல. ஏதோ பண்ணணுங்கிறத பண்ணிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கு. இப்ப ஆனந்தி 2 கண்டென்ட் கொடுத்துட்டாங்க கேமரால. மூணாவது ஒரு கண்டென்ட்டை யார்கிட்ட கொடுக்கலாம்? இப்ப ஆனந்திக்கு பயங்கரமான மைண்ட் தாட் எப்படி தெரியுமா? இல்ல எல்லாரும் கண்டென்ட் கேமரால கொடுப்போம்னு பார்ப்பாங்க. பட் ஆனந்தி எப்படி யோசிப்பாங்கன்னா, யாரை பத்தி பேசினா நம்ம கேமரால வருவோம், ப்ரோமோல வருவோம்னு யோசிப்பாங்க. இப்ப சௌந்தர்யா பத்தி பேசினா ப்ரோமோல வந்துடலாம், முத்துவை பத்தி பேசினா ப்ரோமோல வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு கொஞ்சம் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ஆளு ஜாக்லின். ஸோ ஜாக்லின்ட்ட போய் பேசுவோம், ஆட்டோமேட்டிக்கா ப்ரோமோல வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்த ராத்திரில போய் ஜாக்லின்ட்ட, ஏய் நேத்து நான் உன்கிட்ட பேசினல, உன்னிட்ட நான் வந்து எதுவும் உன்னை வந்து குத்தி காட்டி பேசின மாதிரி இருந்துச்சா, உன்னை மூட்டி விட்ட மாதிரி எதுவும் இருந்துச்சா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறாங்க. இல்ல அப்படிலாம் இல்ல, நீ யார் சொன்னா உன்னிட்ட, யார் சொன்னா உன்னிட்ட அப்படின்னு ஜாக்லின் வந்து கேட்கறாங்க. ஒரு 2 தடவை கேட்ட உடனே இவங்க மனசுக்குள்ள போட்டு விடணுன்ற எண்ணத்திலே தான் போயிருப்பாங்க போல இருக்கு. மூணாவது தடவை பொடுக்குன்னு சாச்சனா தான் சொன்னா, ஆனா யார் சொன்னான்னு சொல்லல அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லி விட்டாங்க. திருப்பி அந்த பஞ்சாயத்து என்ன நடந்துச்சு, பொம்மை டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி ஒரு 1008 கதைகளை பேசுறாங்க. பட் ஆனா இந்த விஷயத்துல பக்காவா வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த் கேம் ஆடுறாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே புரியுது.
அவங்க மேட்டர்ல தர்சிகா அவங்க மேட்டர்லயும் சரி, ஃப்ரெண்டாவது கேராவதுங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டாவது தீபக்கு கேப்டன்சியை கொடுங்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து சாச்சனாவை கோத்து விட்டு சாச்சனா தான் சொன்னா அங்க நடக்கிறதெல்லாம் இங்க சொல்லிட்டு இருக்கா, இப்ப டபுள் கேம் ஆடிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லாம வந்து சொல்லி விட்டாங்க. எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லாம சொல்லி விட்டாங்க. பட் சாச்சனாவுக்கு இது தேவைதான். ஏன்னா வாயையும் இதையும் மூடிட்டு சும்மா இருக்கணும். அங்க நடக்கிறத இங்கே, இங்க நடக்கிறத அங்கேயும் சொல்லிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மூணு விஷயங்களை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? மூணு விஷயத்தை தெளிவா சொல்லிட்டேன். கடைசியில என்னடா ஜாக்லின் பிரச்சனை தெளிவா பேசணும்னு நீங்க கேட்கலாம். அவங்க அதே பழைய கதையை நேற்று நைட்டு நடந்தே தான் இப்பயும் உட்காந்து முக்கால் மணி நேரமா பேசிட்டு இருக்காங்க. அதை திருப்பி பேசி உங்களையும் டயர்டாக்க விரும்பல, நானும் டயர்டாக விரும்பல. சரினா? அதனால அந்த சாச்சனா கோத்துட்ட விஷயத்தை மட்டும் உங்கள்ட்ட சொல்லிட்டேன். இந்த மூணு விஷயத்தை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. மறக்காம கமெண்ட்ல போட்டு விட்டுருங்கய்யா. ஏன்னா நான் என்ன யோசிக்கிறேன், நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு புரியணும். அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்போர்ட் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். ரொம்ப டயர்டா இருக்கு. பாய்.